ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியான செய்தியை இந்த வீடியோவில் தெரிவிக்கலாங்க. ஸோ நம்முடைய சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்முடைய சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலமாக நான் கடந்த மாதத்துலேருந்தே நமக்கு அப்டேட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த BRTE மற்றும் பிடி அசிஸ்டண்ட்டோடைய போஸ்டிங் லெவல் எல்லாமே தற்சமயம் வெளியிட்டிருக்காங்க. செகண்ட் செலெக்ஷன் லிஸ்ட்டு வருமா வருமா நிறைய பேர் கேள்வி கேட்குறீங்க. செகண்ட் செலெக்ஷன் லிஸ்ட்டு வருமானறதுக்கு உண்டான பதில் இந்த வீடியோவில் இருக்குங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எனக்கு தெரியும். ஸோ லாஸ்ட்டாக வெளியிட்டாங்க அந்த தமிழ் டிபார்ட்மெண்ட்டோடைய அப்டேட்டையும் நமக்கு வெளியிட்டாங்க. ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு, இன்எலிஜிபிள் list, இந்த ரெண்டு லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களை திரும்பவும் செகண்ட் கவுன்சிலிங்க்கு கூப்பிடுவாங்க. உங்கள் பேர் இல்லை, இதில் எதுலேயுமே உங்கள் பேர் இல்லை அப்படின்னா செகண்ட் செலெக்ஷன் லிஸ்ட்டுக்கு உங்கள் பேர் வரத்துக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. ஏன்னா இது எல்லாமே ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா முடிக்கப்பட்டது. ஸோ இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் செலெக்ஷன் லிஸ்ட்டு வரும் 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 நம்பிக்கையோடு இருக்கீங்க. ஸோ ஆனால் கண்டிப்பாக செகண்ட் செலெக்ஷன் லிஸ்ட்டு யாருக்கு கிடைக்கும்? ஒன்று, இந்த இன்எலிஜிபிள் கேண்டிடேட் இருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ இந்த இன்எலிஜிபிள் கேண்டிடேட் லிஸ்ட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50% செகண்ட் செலெக்ஷன் லிஸ்ட்டு அழைக்கப்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை அப்படின்னா புதுசாக வேக்கன்சிஸ் க்ரியேட் பண்ணுவாங்களா, அவங்களுக்கு வேக்கன்சிஸ் எல்லாமே கொண்டு வந்துட்டு புதுசாக அப்டேட் பண்ணுவாங்கன்னா வாய்ப்புகள் கிடையாது. இந்த வேக்கன்சிஸ் எல்லாமே அடுத்த ஆண்டுக்கு பேக்லாக் வேக்கன்சிஸாக மாற்றப்பட்டு விடுங்க. இந்த இன்எலிஜிபிள், இந்த ரீசன் ஃபார் இன்எலிஜிபிள் இந்த கேண்டிடேட் இருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ இந்த கேண்டிடேட்டில் இருப்பவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் செலெக்ஷன் லிஸ்ட்டில் வாய்ப்புகள் ஒரு வேளை வச்சா, ஒரு வேளை திரும்பவும் நாங்கள் இன்னும் கொஞ்சம் பேர் எடுக்கிறோம், இன்னும் ஒரு 100 150 பேர் எடுக்கிறோம் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் அப்படின்னு பார்த்தா செகண்ட் இந்த இன்எலிஜிபிள் கேண்டிடேட்டுக்கு பீரியாரிட்டி வைஸில் முன்னுரிமை கிடைக்கும். ஏன்னா இவங்கக்கிட்ட சில சர்டிஃபிகேட்டை வந்து சப்மிட் பண்ணாமல் இருப்பாங்க. அந்த சர்டிஃபிகேட் சப்மிட் பண்ணும் பட்சத்தில் அவர்களுக்கு முன்னுரிமை கிடைக்குங்க. ஸோ அதனால் செகண்ட் செலெக்ஷன் லிஸ்ட்டுக்காக நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டுருக்கீங்க. ஆனால் அதற்குண்டான ஒரு சரியான பதில் வந்து இதில் இருக்குங்க. செகண்ட் செலெக்ஷன் லிஸ்ட்டு இந்த இன்எலிஜிபிள் கேண்டிடேட் இருப்பவர்களுக்கும் not available பர்சனுக்கு மட்டும்தான் செகண்ட் செலெக்ஷன் லிஸ்ட்டு கிடைக்குமே தவிர புதிதாக செகண்ட் செலெக்ஷன் லிஸ்ட்டு வருவதற்கு மிக மிக வாய்ப்புகள் குறைவு. ஒருவேளை அரசாங்கம் வந்து புதிய வேகன்சிஸ் எல்லாமே எடுக்கலாம் அப்படின்னு சொல்லும் பட்சத்தில் செகண்ட் செலெக்ஷன் லிஸ்ட்டை நாம் எதிர்பார்க்கலாங்க. ஸோ மக்களே, இதுதான் TRB யில் சற்று முன் நமக்கு கிடைத்த தகவல். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு மிக முக்கியமான தகவல் வந்து நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. என்ன தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2024க்கு உண்டான PGTRB நோட்டிஃபிகேஷனை நமக்கு விரைவில் வெளியிட இருக்காங்க. ஸோ இன்று இல்லைன்னா நாளை கண்டிப்பாக PGTRB 2024 மற்றும் 25க்கு உண்டான PGTRB அதிகாரப்பூர்வ நோட்டிஃபிகேஷனை நம்ம இணையதளத்தில் பெற்றுக்கொள்ளலாம்.